நான் கூட தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் எனக்கு பெருசா அந்த கட்சி மீது ஈடுபாடு இல்லாம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நடப்பு அரசியலை பார்க்கும்போது திமுகவை எதிர்த்து பேசுறதுக்கு யாருமே இல்லை. seeman அவர்கள் அட்லீஸ்ட் சுட்டி காட்டுறதுக்கு நமக்கு ஆள் வேணும். அந்த குரலா seeman இருக்கும்போது நம்ம ஆதரிக்கிறதுல வேற வழி கிடையாது. நீங்க சொல்லலாம், நேற்று என்ன அதிமுக ஆரம்பிச்சீங்க ஆதரிச்சீங்க, அது மாதிரி பதவிக்கு வந்த உடனே இந்த மண்ணாசை ஏற்படும். தான் நில நிலபலன்கள், நிலம் வாங்கணும், ஆஹ் இது மாதிரி.
இல்ல எப்படி சொல்றீங்க மன்னா? seeman அவர்கள் சவால் விடுற மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து நீங்க பிரதான் வாயில உள்ள வாங்க, வந்துட்டு பேசுங்க, நான் ஒரு சவால் விடுறேன் அப்படின்றாங்க.
ஆஹ் ஆமா,
இப்ப அது சவால் விட்டா திட்ட அறிக்கையில திரு seeman அவர்கள் சொல்றாங்க, நான் எப்படி எப்படி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவேன், வள் நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை நான் எப்படி உருவாக்குவேன், ஆடு மாடு மேய்த்தல் வந்து நான் அரசு பணியை மாற்றுவேன், இப்படி சில முற்போக்கான திட்டங்கள் எல்லாம் சொல்றாங்க. ஆனா இதனையெல்லாம் தொடர்ந்து இந்த திமுகவினர் வந்து தொடர்ந்து அதை கேலி பண்றது, கிண்டல் பண்றது, அந்த இப்படியே தானே வந்து திரு seeman அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் வந்து விமர்சனம் பண்றாங்க.
இல்ல நாம் தமிழர் கட்சி நான் கூட தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் எனக்கு பெருசா அந்த கட்சி மீது ஈடுபாடு இல்லாம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நடப்பு அரசியலை பார்க்கும்போது திமுகவை எதிர்த்து பேசுறதுக்கு யாருமே இல்லை, seeman அவர்கள் தான் அதை கையில் எடுத்துருக்காரு அப்படின்னா நானே ஆதரிக்க வேண்டிய கட்டத்தை இடத்துக்கு வந்துட்டேன் நான். ஏன்னா இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடந்துகிட்டே இருக்குது, அதிமுக வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது, அண்ணாமலை அவர்கள் வந்து நினைச்ச விமர்சிக்கிறாரு, இல்லைன்னா விமர்சிக்கல, நாணயம் கொடுக்க போறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தொடர்ந்து எதிர்க்க எதிர்ப்பதற்கு ஒருத்தர் வேணும் அப்படின்னு வந்து ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அப்புறம் seeman தான் நம்ம பார்த்தாகணும். அதுல வந்து அவர் தான்.
இன்னைக்கு இருக்க ஒரே வாய்ப்பு அப்படி அவராக இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆமா ஆமா, நாம அப்படித்தானே பார்க்கணும். நீங்க வந்து நான் எங்க அப்பா வந்து திமுக ஓட்டு போட்டாரு, எங்க தாத்தா காங்கிரஸ் ஓட்டு போட்டாரு நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. எனக்கு அப்புறம் அந்த அக்கறை இல்லாம போயிடும். அப்படி பார்த்தா என்ன இவ்வளவு போய் மக்களுக்கு வழக்குல போடவே போட்டுக்கவே தேவையில்லையே இல்லையா? நான் இதே கேட்கிறேனே, நான் வந்து இந்த வழக்கு போடுறேன், லோக்கல்ல சொல்றோம், அதிமுக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை எடுக்கலாம், லோக்கல்ல உள்ளவங்க எடுக்கலன்னு அந்த வருத்தம் வருது இல்ல. இப்ப பேச நமக்கு தேவை வந்து என்ன சார், தவறுகளை சுட்டி காட்டி அதுக்கு ஏதோ ஒரு வகையில யார் தீர்வு ஏற்படுத்துவாங்கன்னு பார்க்கணும். அட்லீஸ்ட் சுட்டி காட்டுறதுக்கு நமக்கு ஆள் வேணும். அந்த குரலா seeman இருக்கும்போது நம்ம ஆதரிக்கிறதுல வேற வழி கிடையாது. நீங்க சொல்லலாம், நேற்று என்ன அதிமுக ஆரம்பிச்சீங்க ஆதரிச்சீங்க, அதுக்கு மாதிரி திமுக ஆதரிச்சீங்க. ஆமா, அன்னைக்கு அவன் சரின்னு பட்டான், அவன் ஆதரிச்சோம். நேற்று அவர் சரின்னு பட்டாரு ஆதரிச்சோம். இன்னைக்கு இவர் சரின்னு பட்டாரு, இவரை ஆதரிக்கிறோம். எனக்கு என் மண், என் மக்கள், என் வளம் தானேங்க முக்கியம். என்னுடைய சார்ந்தவர்கள், என்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க, என்னை சுற்றி உள்ளவர்கள், தமிழ்நாட்டில் வசிப்பவர்கள், தமிழர்கள், இவங்களுக்கான நலனை பார்க்கும்போது இன்னைக்கு யார் அவர் தானே ஆதரிக்கணும்.
இல்ல இல்ல ஆதரிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்க முடியுமா? அப்ப என்ன நம்மளும் சேர்ந்து வஞ்சிக்கிறதா மக்களை? எப்ப இன்னும் கொஞ்சம் அதிகமா திருடுங்கன்னு சொல்றதா? வேணாம் வேணாம் கஞ்சாவை கடையை போட்டுருங்கப்பா, கடையை போட்டு வித்துங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா? எதிர்க்கிற இந்த இதை நம்ம எதிர்க்கிறது எதிர்ப்பது நோக்கமா இருக்கணுமா, இல்ல திமுக மாதிரி வாங்க வாங்க வித்துக்கலாம்னு போலாமா?
அரசு பள்ளிகள்ல இருக்கக்கூடிய அந்த தவறுகளை நிறைய இடத்துல சுட்டி காட்டுறாங்க. குறிப்பா வந்து கழிவறை, பல கல்லூரி பல பள்ளிகள்ல கழிவறை இல்லை அப்படிங்கிற விஷயங்களை சொல்றாங்க. அதே நேரத்துல சென்னையில ஃபார்முலா ஃபோர் அந்த கார் பந்தயம் வந்து நடத்த அவசியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு.
அவசியமான்னு கேட்கிறாரு.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது நூறு சதவீதம் நியாயமான கேள்வி. நீங்க இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு நான் வெளிப்படையா சொல்லணும், அரசு பள்ளியை நோக்கி கொஞ்சம் பார்வை மாணவர்கள் திரும்பி இருக்கிறதுக்கு காரணம் அதிமுக ஆட்சியில கொடுத்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அந்த இடஒதுக்கீடுக்காக தான் இன்னைக்கு அரசு பள்ளியை நோக்கி பாக்குறாங்க. இல்லைன்னா இன்னைக்கு இந்த இந்த நான்கு ஐந்து ஆண்டு காலகட்டத்துல இன்னைக்கு பயங்கரமா ஸ்ட்ரென்த் குறைஞ்சிருக்கும். இவங்க திமுக வந்து கட்டமைப்பை மேம்படுத்தி மாணவர்கள் உள்ள வரல. நான் இதை நம்ம பதிவா சொல்லணும், மக்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் அந்த இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கப்பட்டதுனாலதான் ஏதோ கொஞ்சம் அரசு பள்ளியை பார்த்து மக்கள் பாக்குறாங்களே தவிர அந்த இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்லி இருந்தா இன்னும் இன்னும் காலகட்டத்துல கழுது செஞ்சு கட்டரும்பாயி என்ன சொல்லுவோம், சிறு எறும்பு மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி போயிருக்கும் அரசு பள்ளி. ஆகையினால இவங்க மேம்படுத்தல அரசு பள்ளி நோக்கி போகல, அரசு பள்ளி சீரழிஞ்சுக்கிட்டு தான் வருது. கட்டமைப்பு உள்கொண்ட கட்டமைப்பு கிடையாது. ஏன் நீங்க மேம்படுத்த என்ன வச்சிருக்காங்க சொல்லுங்க?
இல்ல அதான் இது இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இதே நேரத்துல இந்த கார் பந்தயம் தேவையா அப்படின்னு seeman அவர்கள் கேள்வி கேட்கிறாங்க.
இல்ல இது இல்ல இதற்கு முன்பே இந்த கார் பந்தயம் பொறுத்து சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து நம்ம திரும்ப அவர்கிட்ட தான் போயாகணும். அவர் வந்து விமர்சிச்சிருக்காரு. அவர் ஒரு நடிகையை வந்து ஒப்பிட்டு அவர்களுக்காக தான் இந்த கார் பந்தயம் நடத்துதுன்னு அவர் கடுமையாக விமர்சித்தார்.
ஆமா,
அவர் ஏற்கனவே இதை விமர்சிச்சிருக்காரு. அப்பொழுதும் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதை விட்டுட்டாங்கன்னு பார்த்தா இப்ப விடல. இப்ப அவர் இல்ல, அவர் உள்ள இருக்காரு, பேசுறதுக்கு அந்த இடத்துல இல்ல. இப்ப திமுக கூட்டணி கட்சிகள் பேச மாட்டேங்கிறாங்க. அப்ப பேசிதானே ஆகணும். பேசுறத நூறு சதவீதம் வரவேற்கிறோம். திமுகவின் அராஜக ஆட்சியை நாம் தமிழர் seeman அவர்கள் கடுமையாக விமர்சித்தால் அவர் பின்னால் அணிவகுப்பதுதான் நாம இந்த மண்ணுக்கு இன்னைக்கு செய்யற புண்ணியமாக.
அதே நேரத்துல சவுக்கு சங்கர் அவர்களோட அதே வழக்குல ரெட்ஃபிக்ஸ் அந்த யூடியூப் அந்த ஓனர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களும் கைது செய்யப்படுறாங்க.
ஆமா.
அவர் வந்து இப்ப கடந்த சில தினங்களுக்கு முன்பு விடுதலை செய்யப்படுறாரு, பிணையில வெளியே வர்றாங்க. அப்ப வந்து நேரா சென்று திரு seeman அவர்களை சந்திக்கிறாங்க.
உம்
இது போன்ற அரசு கைது செய்யக்கூடிய போராளிகளுக்காக தொடர்ந்து seeman அவர்கள் குரல் கொடுத்துட்டே வர்றாங்க. திரும்ப கொஞ்ச நாள்லயே அவங்களோட நிலைப்பாடு மாறுது.
இல்ல, அதாவது நம்மளோட கடமையை நமக்கு நமக்குன்னு சில கடமைகள் இருக்கு, அதை சரியா செய்யணும் அப்படிங்கிற அந்த இடத்துல அவர் பாக்குறாரு. seeman அவர்கள் வந்து இதற்கு முன்பு சவுக்கு சங்கர் அவர்கள் சிறையில இருந்த போது அவர் நேரடியாக அவர் போய் பார்த்திருக்காரு. அதே சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி விமர்சித்திருக்காங்க. விமர்சனங்களை நம்ம ஆரோக்கியமா அவர் எதிர்பார்த்துட்டு அவர் கடந்து போயிடுறாரு. என்ன அது போல இன்னைக்கு வர்றாங்க, இவர் அந்த குரல் கொடுத்தாரு, அவரு வந்து வந்து பாக்குறாரு. அதை நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியல். இது இதற்கு பின்பு அவர் இவரை விமர்சித்தா கூட இவர் அதை கடந்து போயிடுவார். ஏன்னா எனக்கு இன்னைக்கு என்னோட கடமை என்ன இருக்கு இல்லையா, நான் பாக்குறேன், நடுநிலை தவறாம பாக்குறோம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இவர் ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவறுகளை சுட்டி காட்டுறாரு, அவ்வளவுதான். அதனால வந்து இவர் நிச்சயமா இது போன்ற விஷயங்கள்லாம் கவனம் செலுத்தணும். இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து சவுக்கு சங்கரை கூட சிறையில போய் பார்த்து பேசிட்டு வரணுங்கிறது தான் என்னோட எண்ண எண்ணமெல்லாம். ஏன்னா போய் பார்த்து பேசணும். இது இரண்டாம் கட்டமா திரும்பவும் கஞ்சா வழக்கு போடுவது, குண்டாஸ் வழக்கு போடுவது என்பது ஒரு ஆரோக்கியமான முடிவு அல்ல. நாளைக்கு நம்மள மாதிரி கிராமத்துல போய் மக்களுக்கு வந்து நம்ம எதுவும் செய்ய முடியாது, பேச முடியாம போயிடும். இன்னைக்கு எங்க ஊர்ல இருக்கக்கூடிய திமுக கட்சிக்காரங்க பார்ப்பாங்க, கவுன்சில் எல்லாம் இருக்கிறாங்க, நாளைக்கு அவங்களும் என்ன நினைப்பாங்க, என்ன தி இது மாதிரி இவர் ஒரு தங்கவேல் போன்ற ஆட்கள் இருப்பதனால தான் லோக்கல்ல திமுக பலவீனமா இருக்குது, ஒரு அடக்குமுறை வீசுவோம் அப்படின்னு சொல்லி வந்துடக்கூடாது இல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் இந்த விவாத நிகழ்ச்சியில ஒரு க- முக்கியமான கருத்தை சொல்லுகிறேன். நிறைய கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா திமுக கட்சிக்காரங்க மக்கள் பிரதிநிதிகளை வந்துட்டாங்க அப்படின்னா, பஞ்சாயத்து தலைவராவோ ஒன்றிய கவுன்சிலராவோ சேர்மன் போன்ற மக்கள் பிரதிநிதிகள் வந்துட்டாங்கன்னா மண்ணாசை மீது அவங்களுக்கு இவ்வளோ ஏன் வருதுன்னு தெரியல. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இப்ப இருக்கிற ஒன்றிய கவுன்சிலர் மீது கடுமையான குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த தலைவர் திமுக தலைவர் இருந்தாங்க, அவர் மேலே அவரும் இந்த மாதிரி ஒரு பார்வையை பார்த்திருக்காருன்னு சொல்றாங்க. அப்ப இவங்களுக்கு எப்படி எப்படி பதவிக்கு வந்த உடனே இந்த மண்ணாசை ஏற்படுது? அதான் நில நிலபலன்கள், நிலம் வாங்கணும், ஆஹ் இது மாதிரி.
இல்ல எப்படி சொல்றீங்க மண்ணாசைனா
இப்ப முன்னாடி ஒரு தடவை ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று திமுக ஆட்சிக்கு இருந்த போது ஜவுளி கடையை வாங்குறது, பள்ளிக்கூடத்தை வாங்குறது, பாத்தீங்களா இல்லையா? நான் கொஞ்சம் நெஞ்சமா கூட்டம் நடந்துச்சு, கல்லூரியை வாங்குறதா சொல்றேன்.
கல்லூரியை வாங்குறது,
அப்போ என்ன உங்களுக்கு பதவிக்கு வந்துட்டோம்னா அந்த எண்ணம் வருது? ஏன் திமுக காரங்களுக்கு குறிப்பா அந்த எண்ணம் வருது? அவ்வளவு குற்றச்சாட்டு ஏன் உங்க மேல வருது? உங்களுக்கு என்ன காரணம்? உங்களுக்கு அப்படி என்ன ஆசைன்னு கேக்குறேன் நான். அப்ப பதவிக்கு வராததுக்கு முன்னாடி இருக்கிற நீங்க பதவிக்கு வந்தப்படி உங்க குணம் மாறுது, என்ன காரணம்?
அடுத்த தேர்தலுக்கு செலவு பண்ண நிதி வேணும்ல.
ஒரு கட்டத்துக்கு மேல ரசிக்க மாட்டாங்க மக்கள். இப்படியே ஓட்டுக்கு பணம் கொடுக்கறது எவ்வளவு நாளைக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி மக்கள் ரசிக்க மாட்டாங்க. பணம் கொடுத்து ஜெயிக்கிறது வந்து ஒரு கட்டத்துக்கு மேல போகாதுங்கிறது தான் என்னோட கணிப்பு. இது ஒரு கட்டத்துக்கு மேல போகக்கூடாது. இப்படியே போனா ஒரு பேராபத்தா வந்துடும். அப்புறம் பணம் உள்ளவங்க மட்டும்தான் நிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கீழே வரைக்கும் வந்துடும். அப்புறம் வார்டு மெம்பரை நிக்கணும்னா கூட காசு தான் நிக்க முடியும் அப்படின்னு வந்துடும். அப்புறம் மக்கள் பணியில ஆர்வம் இல்லாம போயிரும்ல.
திமுகவை பொறுத்தளவு அந்த மூட நம்பிக்கைக்கு எதிராக பேசுவாங்க, அதுதான் அவங்களோட அடித்தளமும் அதுதான். ஆனா அதே நேரத்துல தஞ்சை பெருவுடையார் கோயில்ல அமைச்சர் நேரு அவர்கள் வந்து ஒரு பேசியதாக ஒரு காணொலி வந்து வைரலா போயிட்டு இருக்கு இப்ப சமூக வலைதளங்கள்ல.
அதுல வந்து அந்த பெருவுடையார் கோயில்ல உள்ள பிரதான நுயல் நுழைவாயில் வழியாக உள்ள வந்த அரசியல்வாதிகள் எல்லாம் ஒண்ணு பதவியை இழந்திருக்காங்க, இல்லைன்னா உயிரை இழந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு வர்றாரு. அதனாலதான் நான் அந்த வழியில வரல அப்படின்னு பேசிட்டு வர்றாரு. அதாவது ஒரு அமைச்சர் இப்படி பேசுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே சொல்லுங்க, இந்த சமூக நீதி பேசுன மாதிரி தான். சமூக நீதிக்கு இதுக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்லை. சமூக நீதியை பேசுற மாதிரி மூட நம்பிக்கை எதிர்ப்போன்னு சொல்லிட்டு அந்த மூட நம்பிக்கைக்குள்ள முழுமையா மூழ்கி கிடக்கிறவங்களா நம்ம பாக்குறோம். அது நம்ம மாவட்ட அமைச்சர் அவரு, அண்ணன் ஏன் திடீர்னு அப்படி சொன்னாருன்னு தெரியல அவருக்கு.
அவரு கொஞ்சம் இயல்பா பேசக்கூடிய மனிதர், ரொம்ப இயல்பா பேசக்கூடிய மனிதர்.
ஆமா,
அது அதே மாதிரியே பேசிட்டு வர்றாரு. அது அப்படியே காணொலி பதிவாகவும் வெளியே வந்துருச்சு.
அங்க என்னன்னா அவங்க மனசுக்குள்ள அந்த மூட நம்பிக்கை இருக்கு சார். வெளிப்படையா வாயில உள்ளது வெளியே வந்துருச்சு. அதாவது என்ன சொல்லுவான், ஆஹ் உண்மை ஒரு நாள் வெளியே வருங்கிற மாதிரி.
இல்ல சீமா seeman அவர்கள் சவால் விடுற மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து நீங்க பிரதான் வாயில உள்ள வாங்க வந்துட்டு பேசுங்க, நான் ஒரு சவால் விடுவார்ல, இப்ப அது சவால் உண்மைங்கிற மாதிரி தானே இருக்கு.
ஆஹ் ஆமா,
இப்ப இவ இவங்கெல்லாம் பயப்படுறது மாதிரி தானே.
அந்த உண்மை வெளியே வந்துருச்சு. அதனால வந்து அவங்க மூட நம்பிக்கைக்குள்ளதான் இருக்கிறாங்க, அதுக்குள்ள அதுல முடங்கிதான் இருக்கிறாங்க. இல்லைன்னா
வெளி வெளியில தான் அந்த கடவுள் எதிர்ப்பு அதெல்லாம் வெளியே வெளியே தான்,
இல்ல அப்ப இன்னொரு கேள்வி வைப்பாங்களா அவங்க தரப்புல இருந்து, அல்லது அவங்க வேண்டப்பட்டவங்க, ஆஹ் முதல்வரோட மனைவி துர்கா ஸ்டாலின் அவங்க கூட தான் கோயில் கோயிலா போறாங்க.
அது அவங்களோட தனி உரிமை, அதை நம்ம பேசல.
இல்ல அதுவும் இல்ல, அப்படி பாத்தீங்கன்னா அதுவும் வந்து நீங்க வரதான் செய்யும்.
தலைவர் என்ன பண்றாரு அதை நம்ம பேசணும்.
இப்போ அதாவது பிரதான கொள்கையில இருந்து மாறுபடும் போது விமர்சனமெல்லாம் வைக்கல, நம்ம காமெடியா தான் சொல்றோம், ஜாலியா தான் சொல்றோம். அதனால வந்து மூடநம்பிக்கைங்கிறது எல்லாருக்கும் இருக்கு, இல்லைன்னு சொல்லாம நம்ம சொல்லிட்டு இருக்கலாம். மேடை அது மேடை பேச்சு தானே தவிர இயல்பு வாழ்க்கையில இல்லை அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்லியிருக்காரு, யதார்த்தமா சொல்லிட்டாரு.
ஆமா, பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் நடப்பு அரசியல் குறித்து, இந்த சமூக ஆர்வலர்கள் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் குறித்து, கிராமங்களில் நடக்கக்கூடிய அந்த போதை கலாச்சாரம் குறித்து ரொம்ப தெளிவாக நமது நேயர்களுக்கு எடுத்துரைச்சிங்க. அதற்காக thuvaraka வலையொலியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.